மனோபாலா விஜயபாலன் வந்து ஒரு எக்ஸ் தலை போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தி கோட் படத்தோட மொத்த ஆல்பமையும் சேர்த்தா கூட தலைவர் Rajinikanth அவர்களுடைய இந்த வேட்டையன் படத்தோட மனசிலாயோ சாங்க்கு ஈடாகாது அப்படின்னு அவர் ஒரு எக்ஸ் தலை போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். சமீபத்தில் வெளியான தி கோட் திரைப்படத்தில் எந்த ஒரு பாடலுமே பெருசாக சொல்லிக்கொள்ளும்படி இல்லை. எல்லா பாடல்களுக்கும் கடுமையான விமர்சனங்கள் தான் எழுந்தது. இந்த படத்தோட தயாரிப்பாளர் அர்ச்சனா கூட ஒரு பேட்டியில் சொல்லும்போது, இப்போ எல்லாரும் அனிருத் மியூசிக்கு பழகிட்டாங்க, அதனால் யுவன் பாட்டு வந்து அந்தளவுக்கு எடுபடலை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. அனிருத் வந்து எல்லாருக்கும் எப்படி பண்ணுறாரோ, ஆனால் தலைவருக்கு வந்து வெறித்தனமாக பண்ணுறாரு. ஏன்னா தலைவரோட தீவிரமான ஃபேன் பாய் இல்லையா, அது தானாக வருது. தலைவருக்கு அப்படின்னு வரும்போது அவர் வந்து மியூசிக் இன்னுமே பயங்கரமாக பெட்டராக பண்ணுறாரு. அதனால் தலைவரோட அனிருத் பாடல்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகுது. இந்த மனசிலாயோ சாங்க்கும் பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த பாடலும் ஹுக்கும் மரணமாஸ் வரிசையில் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டுகளை படைக்கும்.